பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ் வஸலாத்துல்லாஹி வஸலாமுஹு அலா மன் லா நபிய பஅதஹ். ப்ரொடக்டிவ் ரமதான், தொடர்ச்சியான பல விஷயங்கள், பல டிப்ஸ்கள், இந்த ரமதானை எப்படி ப்ரொடக்டிவாக அமைச்சுக் கொள்ளலாம், பிரயோசனம் உள்ளதாக அமைச்சுக் கொள்ளலாம் என்ற விஷயங்கள் நாங்கள் பார்த்து கொண்டே வந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்று ஆக ஒரு முக்கியமான ஒரு டிப்பு உங்களோட கலந்து ஆலோசிக்கலாம் என்று நினைக்கிறேன். அதுதான் இந்த ரமதானில் எனக்கும் அல்லாஹ்க்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொடர்புகளை நாங்கள் ஏற்கனவே பேசினோம். இதில் அந்த தொடர்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு அமல் தான் துஆ என்ற அமல். அத்துஆ ஹுவல் இபாதா. ஹதரத் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், துஆ அதுதான் அமல். அத்துஆ முஹுல் இபாதா என்பதாகவும் சொன்னார்கள். துஆன்னு சொல்றது இபாதத்துகள், வணக்கங்களுடைய மூளை என்பதாகவும் சொன்னார்கள். இந்த ரமதானில் நாங்கள் அல்லாஹ்வோட கதைக்கணும், அல்லாஹ்வோட பேசணும். எவ்வளோ தேவைகள் இருக்குது. நாங்கள் ஏற்கனவே ஒரு டாபிக் கொண்டு பேசினோம், இந்த தொழுகையில் எனர்ஜைஸ் ஆகிறது எப்படின்னு சொன்னார். எங்களோட ஒவ்வொரு நாளும் தொழுகையில் நாங்கள் ஒரு தேவையை வச்சுக்கொள்வோம். இந்த தேவையை அந்த நாள் முழுக்க தொழுகையில், ஃபர்தான தொழுகையில், நஃபிலான தொழுகையில், தராவீஹுடைய தொழுகையில், சுஜூதில், ருக்குவில், அந்த நாள் முழுக்க அந்த தேவையை மட்டும் அல்லாஹ் கிட்ட சொல்லி கேட்போம். எங்களுக்கு பல பேருக்கு வீட்டு தேவைகள் இருக்கலாம், எங்களை பல பேருக்கு கடன் தேவைகள் இருக்கலாம், எங்களோட பல பேர்களுக்கு எங்களோட வீடுகளில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த ஒரு தீர்வு காண வேண்டிய தேவைகள் இருக்கலாம், வியாபாரத்துடைய தேவைகள் இருக்கலாம். இப்படி பல தேவைகள். தேவையில்லாத மனுஷன் யாருடைய உலகத்தில் எல்லாருக்கும் எல்லா விதமான தேவை. ஆக குறைஞ்சது உலகத்தினுடைய தேவை மட்டுமல்ல, மறுமையுடைய தேவையும் இருக்குது. என்ன மௌத்து நல்லா வரணும், என்ன கபர் நல்லா இருக்கணும், என்ன மஹ்ஷர் நல்லா இருக்கணும், சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை லேசாக கடக்கணும், நான் சொர்க்கத்தில் இருக்கணும், குடும்பத்தோடு இருக்கணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்கு கேட்கறதுக்கு. அல்லாஹ்வோட நாங்கள் பேசுவோம். இந்த ரமதான் ப்ரொடக்டிவாக இருக்கும் என்று சொன்ன 30 நாளும் 30 விஷயங்கள் நான் அல்லாஹ் கிட்ட கேட்டு நான் அடைஞ்சு கொண்டேன் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ரமதான் ப்ரொடக்டிவான ரமதானாக இருக்கும். எனவே இவ்வளோ காலமும் நாங்கள் கேட்டு வந்த விஷயங்கள், ரமதானில் பல விடயங்கள் நாங்கள் கேட்டிருப்போம். இதெல்லாம் நாங்கள் அமலுக்கு கொண்டு வரதுக்கு ப்ராக்டிக்கலான சில விஷயங்கள் நான் ஏற்கனவே நாங்கள் பேசிக்கொண்டது போல் அல்லாஹ்வுடைய உதவி, எங்களுடைய முயற்சி, இந்த அமல்களை செய்கிறதுக்கு ஒரு டெக்னிக், இந்த விஷயங்களை நாங்கள் ஏற்கனவே கொஞ்சம் போயிட்டு பழைய வீடியோஸை கொஞ்சம் எடுத்து போட்டு பார்ப்போம். என்னென்ன விஷயங்கள் நாங்கள் பேசினோம், என்னென்ன விஷயங்கள் நாங்கள் கேட்டுக்கொண்டோம், இதில் எத்தனை அமல்கள் நான் செஞ்சிருக்கிறேன். எனவே இந்த ரமதான் எதிர்பார்க்கறது போல ப்ரொடக்டிவான ரமதானாக அமைஞ்சிருக்க வேணும், அமைஞ்சிருக்கணும். எனவே எனக்கு இதெல்லாம் செஞ்சு கொள்ள இல்லாமல் போச்சே அப்படின்னு யாரும் கவலைப்பட தேவையில்லை. இந்த நிமிஷமும் எனக்கு ஒரு பிரயோசனம் தான். எனவே இந்த நிமிஷத்திலிருந்து நான் என்னையை மாற்றிக்கொள்றதுக்குரிய முயற்சி செய்வோம். அல்லாஹ் ரஹ்மான் இந்த ரமதானை பிரயோசனம் மிக்க ரமதானாக கழிக்கிறதுக்குரிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.